மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. மாறுவோம், மாற்றுவோம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. திரள்வோம், திரள்வோம், திருச்சியில் திரள்வோம், தீந்தமிழ் இனத்தில்.
சூர்யாவின் அடுத்த படத்தை இயக்கப்போவது இவர்தான். இணையத்தில் உலா வரும் சூப்பர் தகவல். சிம்புவின் காட் ஆஃப் லவ் படத்துக்கும் இதற்கும் சம்பந்தம் இருக்கா? ஆர் ஜே பாலாஜி இயக்கத்தில் கருப்பு படத்தில் நடித்து முடித்திருக்கும் சூர்யா தற்போது வெங்கி அட்லூரி இயக்கத்தில் புதிய படத்தில் நடித்து வருகிறார். ஜீத்து மாதவன் இயக்கத்தில் புதிய படத்தில் நடிக்கவும் ஒப்பந்தமாகியிருக்கிறார். இதில் சூர்யா போலீஸ் அதிகாரி கதாபாத்திரத்தில் நடிக்கிறார் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த இரண்டு படங்களை தொடர்ந்து டிராகன் படத்தை இயக்கி கவனம் ஈர்த்த அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்தில் சூர்யா நடிக்கப் போவதாக கூறப்படுகிறது. இது ரஜினிக்கு சொன்ன கதை என்றும் அந்த கதையை தற்போது சூர்யாவுக்கு தகுந்த மாதிரி மாற்றங்கள் செய்துள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. அஸ்வத் மாரிமுத்து தற்போது சிம்புவை வைத்து காட் ஆஃப் லவ் படத்தை இயக்க இருக்கிறார். இந்த படத்தை தொடர்ந்து அவர் சூர்யாவுடன் கைகோர்ப்பார் என்று தெரிய வருகிறது. இது பக்கா கமர்ஷியல் படமாக உருவாகும் என கூறப்படுகிறது.